அந்த இளைஞன் கைகளில் காசு இல்லை, ஆனால் கண்களில் கனவு இருந்தது. அந்த இளைஞனுக்கு வேலை இல்லை, ஆனால் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறி இருந்தது. வேலை தேடி தேடி இந்த ஊர்ல அவருக்கு வேலையே கிடைக்கல. மும்பைக்கு போறாரு. கையில வெறும் இருநூறு ரூபா மட்டும்தான் இருக்கு. அந்த இருநூறு ரூபாயும் அவர் யாரோ ஒருத்தர் திருடிட்டு போயிடுறாங்க. ரோட்ல படுத்திருக்காரு, வேலை இல்ல, அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்ல. ரயில்வே ஸ்டேஷன்ல தங்குறாரு. ஒரு ஹோட்டல்ல ஒரு கூலி வேலை கிடைக்குது, பாத்திரம் கழுவுற வேலை கிடைக்குது. பாத்திரம் தேய்க்கிறதோட சேர்த்து தொழில் செய்வது எப்படி, வியாபாரம் செய்வது எப்படின்னு கற்றுக்கொள்றாருங்க. தனியா ஒரு தோசை கடை போடுறாரு, தள்ளுவண்டி கடை போடுறாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, மும்பையில வந்து தோசை கடை போடுறியப்பான்னு. ஆனா இவருடைய பேசக்கூடிய திறமையும் அந்த தோசையினுடைய சுவையும் அத்தனை பேரையும் இருக்குது. அந்த இளைஞன் போராடி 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 அடுத்து ஒரு ஹோட்டல் தொடங்குறாரு. இன்றைக்கு உலகம் முழுவதும் எழுபத்தேழு நாடுகளில் தோசா பிளாசா என்று தன்னுடைய தனி முத்திரையை பதித்திருக்கிறார் மிஸ்டர் பிரேம் கணபதி அவர்கள். தன்னுடைய திறமையின் மூலமாக, தன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக இன்று உலகம் முழு